அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். இந்த பதிவு என்னவென்றால், அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான்காவது படை வீடு சுவாமிமலை, அதன் வரலாறை பற்றி நான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாக திகழ்வது திருக்கோலம் என்று போற்றப்படும் சுவாமிமலை. இஸ்தலத்தில் உறையும் கதிர்வேலவன் தனது தந்தை சிவபெருமானுக்கு குருவாக இருந்து பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக புராணங்கள் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் இங்கு வீற்றிருக்கும் முருகப்பெருமானை சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி என்றெல்லாம் அழைக்கிறோம். இதன் காரணமாகவே இந்த திருத்தலமும் சுவாமிமலை என்று அழைக்கப்படலாயிற்று. அமைவிடம் தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர் நகரிலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருப்பது சுவாமிமலை. இந்த அந்நிலையை ஆட்சித்துறையிற்கு உட்பட்ட இந்த கோயிலில் திருமண மண்டபங்களும் வசதியான தங்கும் விடுதிகளும் உள்ளன. குடும்பத்தோடு வரும் பக்தர்கள் தங்கிக் கொள்ள தேவஸ்தானம் சார்பில் ஏராளமான குடில்களும் உள்ளன. சோழ நாட்டையே ஒரு சிவஸ்தலமாக பாலித்து வழிபடும் முறை உண்டு. அந்த வகையில் திருவலஞ்சுழியை விநாயகர் சன்னதியாகவும் சுவாமி மலையை முருகன் சன்னதியாகவும் கொள்வர். இஸ்தலத்தை முருகனின் சிறப்புமிக்க அழகிய படைவீடு என்ற பொருளில் ஏர் பிளஸ் அகம் ஏரகம் என்றனர். ஏர் தொழிலான விவசாயத்தில் சிறந்த பகுதியில் உள்ள அகம் என்ற பொருளையும் எடுத்துக்கொள்ளலாம். இக்கோயிலின் ஸ்தல வரலாறு சுவாமிமலையில் கதை சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரணவ உபதேசம் கேட்ட சிவபெருமான் படைப்பு தொழிலில் ஆணவம் முற்றிருந்த பிரம்மா முருகப்பெருமானை சந்திக்க நேர்ந்தது. அப்போது பிரம்மனிடம் படைப்பு தொழில் செய்யும் உனக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியும் ஓம் என்று முருகப்பெருமான் கேட்கிறார். இக்கேள்விக்கு பிரம்மனால் பதில் சொல்ல முடியவில்லை. பிரணவத்தின் பொருள் தெரியாமல் திகைத்தார். அவரை தலையில் குட்டி சிறையில் அடைத்தார் முருகன். ஈசனே நேரில் வந்து கேட்டு கொண்டதால் பிரம்மனை முருகன் விடுதலை செய்தார். பிறகு சிவபெருமான் பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகனிடம் கேட்டார். ஓ, நன்றாக தெரியுமே என்றார் முருகன். அப்படியானால் அப்பொருளை எனக்கு கூற இயலும் நீ என்றார் ஈசன். உரிய முறையில் கேட்டால் சொல்வேன் என்றார் முருகர். அதன்படி சிவபெருமான் இஸ்தலத்தில் சிஷ்ய பாவத்தில் அமர்ந்த முருகனிடம் பிரணவ உபதேசம் கேட்டார். அன்று முதல் சுவாமியாகிய சிவபெருமானுக்கே முருகன் குருநாதனாக ஆனார். அதனால் முருகன் சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமி என்றும் போற்றப்பட்டார். இந்த திருத்தலமும் சுவாமிமலை என்று அழைக்கப்பட்டுள்ளது. 4.5 அடி சுவாமிநாதன். ஞான ஆசிரியராகிய சுவாமிநாதன் கம்பீரமாக 4.5 அடி உயரமுள்ள திருவுருவத்துடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். வலக்கரத்தில் தண்டாயுதம் தரித்த இடக்கரத்தை இடுப்பில் வைத்த சிரசில் ஊர்த்துவ சிகாமுடியும் மார்பில் பூணூலும் ருத்ராட்சமும் விளங்க கருணாமூர்த்தியாகிய காட்சி தருகிறார். முகத்தில் ஞானமும் சாந்தமும் தவழ்வதை கண்குளிர காணலாம். மகாமண்டபத்தில் மயிலுக்கு பதிலாக முருகனுக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஜராவதம் என்ற யானை நிற்கிறது. கிழக்கு நோக்கி நின்று திருவருள் பாலிக்கும் சுவாமிநாதனுக்கே தங்க கவசம், வைரவேல், தங்க சகஸ்ரநாம மாலை, ரத்தின கிரீடம் போன்ற பல்வேறு மணி கலன்களும் பூட்டி அடியவர்கள் அழகு பார்க்கின்றனர். சுவாமிநாதன் தங்க தேரிலும் அவ்வப்போது பவனி வருவது வழக்கம். நெல்லி மரம் சுவாமிமலையின் ஸ்தல விருட்சமாகும். நெல்லி மரத்தை வடமொழியில் தாத்ரி என்பர். அதனால் சுவாமிமலையை தாத்ரிகிரி என்றும் குறிப்பிடுகின்றனர். மேலும் சிவகிரி, குருமலை, சுவாமி சைலம் போன்ற பெயர்களும் உண்டு. வடமொழியில் சுவாமிநாதனை ஞானஸ்கந்தன் என்று போற்றுகின்றனர். முருகனை போற்றிய பாடல்கள். அருணகிரிநாதர் 38 திருப்புகழ் பாடல்களை சுவாமிநாதனுக்கு சூட்டியுள்ளார். சுவாமிமலையைச் சேர்ந்த கடுக்கன் தியாகராஜ தேசிகர் என்பவர் சுவாமிமலை நவரத்ன மாலை என்ற நூலை இயற்றியுள்ளார். ஒரு தரம் சரவணபவா என்று தொடங்கும் நவரத்ன மாலையின் மூன்றாவது பாடல் மிகவும் பிரபலமானது. அவ்வாறே சங்கீதமூர்த்தி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் இயற்றிய சுவாமிநாத பரிபாலனானதுமாம் என்ற நாட்டை ராக கிருதியும் மிகவும் பிரபலமானது. மாடக் கோயில். சுவாமிமலை இயற்கையான மலை அன்று. ஏராளமான கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாடக்கோயில்தான் சுவாமிமலை. மலைமகளே இல்லாத தஞ்சை மாவட்டத்தின் ஆயிரக்கணக்கில் கருங்கற்ற கோயில்களில் இருப்பது பிரமிப்பூட்டும் விந்தைகளில் ஒன்றாகும். இங்கு மூன்றாவது பிரகாரம் மலையடி வாரத்தில் உள்ளது. இரண்டாம் பிரகாரம் கட்டுமலையின் நடுப்பாகத்திலும் முதல் பிரகாரம் கட்டுமலையின் உச்சியில் சுவாமிநாத பெருமானை சுற்றியும் அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய ராஜகோபுரம் 5 நிலைகள் உடையது. பெரும்பாலும் பக்தர்கள் கிழக்கு புறம் மொட்டை கோபுரத்தின் வழியாகவே திருக்கோயிலுக்குள் நுழைகின்றனர். ஏனெனில் நுழைந்தவுடன் வல்லப கணபதியின் தரிசனம் கிடைக்கிறது. மலைக்கோயிலின் கீழ்த்தளத்தில் மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர், விநாயகர், சோமஸ்கந்த விஸ்வநாதர், விஷாலாட்சி, தட்சிணாமூர்த்தி ஆகியோரின் சந்நிதிகள் அமைய பெற்று உள்ளன. சுவாமிநாதனை காண நாம் 60 படிகளில் மேலே ஏறிச் செல்ல வேண்டும். 60 தமிழ் வருடங்களின் பெயர்களை தாங்கி நிற்கும் 60 படிகளும் இரண்டு பகுதியாக அமைந்து உள்ளன. மேல்தளத்தில் முதலில் நமக்கு காட்சி தருபவர் கண் கொடுத்த கணபதி என்ற விநாயகர் ஆவார். இவர் செட்டிநாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு கண் பார்வை அருளியதால் கண் கொடுத்த கணபதி என்று பெயர் பெற்றதாக செவி வழி செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்றும் இவரை வணங்கும் பக்தர்களுக்கு நல்ல கண் பார்வையை அருளி வருகிறார். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். இதுதான் சுவாமி மலையின் சிறப்பு வரலாறை பற்றி நாம் பார்த்தோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.